அங்க வந்து பேசுகிறீங்க வெளியே பேசுகிறீங்க ஒரு மேடம் நகர் இல்லையா சங்கட் மதிப்பு வராண்டா போராண்டாரு போராண்டாரு பேசல தொடர்ந்து பல மறைகளை பார்த்துட்டு இளையராஜன்றது யார் ராஜி அவ்வளவு படத்துல ரொம்ப அநியாயமா அக்கிரமா இருந்தது மிஸ்கின் அவ்வளோ வாழ்க்கை பிரச்சனை அவசியமே கிடையாது இயக்கமாக தான் என்ன வேணும் கிடையாது அந்த மாதிரி ரொம்ப வீடியோ பார்த்தேன் ரொம்ப நமக்கு தனிக்குழிவாக இருந்துச்சு தமிழ் சினிமா வந்து இந்திய சினிமாவில் வந்து ஒரு பெரிய மதிக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல இருக்குது தமிழ் சினிமா தமிழ் சினிமா இயக்குறது மட்டுமில்ல தொழில்நுட்ப கலைஞர் அடையுமே அனைவரும் வந்து இந்திய சினிமா லெவலில் ஒரு பெரிய மதிக்க ஒரு இடத்துல இருக்காங்க அதே மாதிரி இந்திய மேடை இருக்கல ஒரு பிரசாதத்தில் தேட்டர் மேடைடை ஜவானங்களை பார்த்த மேடை தென்னிந்தியாவிலிருந்து மட்டும் இல்லை இந்தியா முழுக்க வந்து இந்த மேடையில் அமர்ந்து பேசிட்டு போயிருக்காங்க எவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் ஆடியோ லான்ச் ட்ரெய்லர் ரிலீஸ் சக்ஸஸ் மீட் இந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி மேடையில் வந்து இவ்வளோ பத்திரிக்கையாளர்கள் நண்பர்கள் இருக்கீங்க நீங்கள்லாம் பெண் பத்திரிக்கையாளர் இருக்கீங்க நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க அங்கே வந்து மொத்தாங்க அம்மாறது வெளியே பேசுகிறீங்க ஒரு மேடை நகரம் இல்லையா என்ன வேணா பேசுகிறதா அவ்வளோ புக்கு படிச்சிருக்கேன்றிங்க அவ்வளோ படங்களை பார்த்துருக்கோம் உலக படங்களை பார்த்துருக்கீங்க சொல்கிறீங்க அவ்வளோ உலகம் புக்ஸை புக்ஸை படிச்சிக்கின்றீங்க அப்படின்னா அறிக இருக்கு உங்களுக்கு குழந்த பட்சம் நாகரீகம் வேணாம்மா ஒரு மேடையை பேசுகிற பேச்சா உங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது எல்லாத்துக்கும் பெண்கள் எனக்கு பெண் குழந்தை இருக்குது ஸோ எல்லாத்துக்கும் இருக்காங்க ஸோ மேடை நாகரிகம்ன்றது ரொம்ப முக்கியம் இந்த மாதிரி எவ்வளோ நாகரீகம்னு சொல்கிறீங்களா யாராவது தப்பான வார்த்தை தம்பின் கூப்பலா தம்பி உட்கார தம்பி எந்திர தம்பி நினைக்கணும் அது முக்கியம் ரொம்ப அப்படி உங்களை யாரும் என்ன தெரியல எல்லாத்தையும் சகட்டு மட்டும் ஓராண்டு போராண்டாரு உட்கார்டு நினைக்கல தொடர்ந்து பல மறைங்களை பார்த்துட்டு வரேன் பாலாங்களுக்கு வந்து கொண்டாட்டம்

நம்ம மண்ணும் சார்ந்த கதைகளை மட்டும் எடுத்து படம் பண்ற இயக்குநர்கள் ஆகட்டும் வெட்டிமன் சார் சார் குறைச்ச மாதிரி உலக சினிமா வந்து காப்பி அடிச்சு படம் பண்ணி ஜெயிச்ச ஒரு போலி அறிவாளி மிஸ்கின் எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப அநாகரீகமா ஒரு மேடையில வந்து ஒரு ஆணவு சொல்லி பேசி ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு ஏன்னா தமிழ் சினிமா இயக்குநர்கள நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு கலைஞன் நான் எப்பயுமே ஒரு சூட்டி ஸ்பாட்டு போனாலும் சரி இயக்குநர் என்ன சொல்கிறாலும் அதை நான் வந்து அப்படியே கேட்டிப்பேன் ஒரு பிளாங்க் பேப்பர் மாதிரி போவேன் ஒரு களிமண் மாதிரி போவேன் என்னை எப்படி வேணால் வடிக்கலாம் எப்படி வேணால் எழுதலாம் எதுவுமே நான் பண்ண மாட்டேன் எனக்கு எங்களோடய ஒப்பையும் உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி பட்டேஷன் சரி சரி மற்ற வருஷம் நம்ம டாட்செலாம் பண்ணக்கூடிய ஆட்சி கிடையாது ஏன்னா கீழே வந்திருக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இடத்துக்கு வந்திருக்கும் தமிழ் சினிமா தமிழ் சினிமாவையும் தமிழ் சினிமா இயக்குநர்களையும் மதிக்கக்கூடிய ஒருத்தன் தான் ஆனால் அந்த மேடம் எனக்கு வந்து ரொம்ப அறிவுறுப்பா இருந்துச்சு மிஸ்கின் அவர்களே தம்பியாக இருக்கலாம் அண்ணன் இருக்கலாம் இல்லை என் ஒத்த வயதாக இருக்கலாம் சினிமா சொல்லுவாங்கல்ல உங்க அம்மா எங்கள் அம்மா இல்லை சினிமாடான்னு சினிமா இது நீங்கள் வந்து ஒன்றும் ஒரு டைம் சர்ட் ஃபிலிம் பண்ணி தான் நீங்கள் வந்து ஜெயிக்கலை குத்தாட்ட பாடல்கள் ரொம்ப சாதாரண கதையில் எடுத்தால் ஜெயிச்சிருக்கீங்க நீங்கள் சுசீந்திரன் மாதிரி ஒரு மண் சார்ந்த வெளிநிலை கடையில் எடுத்தோ அண்ணன் மாதிரி ஒரு பருத்திவரன் எடுத்தோம் சார் மாதிரி ஒரு மெட்ராஸ் படம் எடுத்தோம் பாலாண்ணை மாதிரி சேது படம் எடுத்தோம் பாலாசத்தியூர் மாதிரி ஒரு காதல் படம் எடுத்தோம் ஒரு கிளம்பி மாதிரி தோண்டி எடுத்து நீங்கள் படம் பண்ணல வெளிநாட்டு படங்களுடைய முகத்தில் அதோடைய ஷார்ட்ஸை காப்பி பண்ணி சீல்ஸை காப்பி பண்ணி ஜெயித்த ஆள் ஸோ இங்கே வந்து ஒரு போலி புத்திசாலி அதை நான் வச்சுக்கிட்டு பிற இதுவும் பல மேடைகள் பேசலாம் கொஞ்சம் நாகரீகமாக பேசுங்க ஏன்னா நீங்கள் உட்காந்துருக்க மேடைகளில் பெரும் பெரும் கலைஞர்கள் உட்காந்துருப்பாங்க அன்றைக்கி மேடையார் சொல்கிறார் வெற்றி ரஞ்சித் ரஜித் தேவ அமியர் இந்த தரக்கூடிய ஆள் நீ பார்த்தீங்களா ஊத்தியா கொடுத்திங்க

தமிழ் சினிமா இயக்குநர்களில் பெரிதும் மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய ஒருத்தன் நான் ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்க ஒரு இயக்குநர்கள் இந்த மாதிரி சும்மா போகிற போக்குள்ள அது இதுன்னு பேசுகிறது வந்து அனுமதிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஸோ நான் வந்து இப்போதிவு பண்ணச்சேன் அதுக்கு வந்து என்னுடைய கண்டனங்களை கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன் ஓகே அதே மாதிரி இந்த மாதிரி இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பன் பிரபு பிரபாகரன் இந்த அந்த டால அட்டா பிரபு நானும் வந்து ஒன்றா அஸ்வினிக்கா அவன் ஒர்க் பண்ணோம் எனக்கு முன்னாடி சீனியர் ஆர்டிஸ்ட் இருந்தான் ஏன்னா வந்து பூல கட்டு இப்போ பார்த்துருப்பீங்க பூலிவாசம் சாரி அஜித் சார் படம் அதில் வந்து சார் டைரக்டரு அதில் வந்து ஜோதியாக கண்ணனை அடிச்சிருப்பான் அப்போயே சொன்னேன் ரூட்டை மாதிரி பேர் கரெக்டாக ரோட்டு போட்டு ஒரு கிடச்சிருக்கு நான் தமிழ் சினிமா கேமராம ஆகிட்டு தான் வேண்டாம் ஆனால் வாழ்க்கை எவனையும் நடிகை நினைக்கிடுச்சு இந்த படத்தில் ஒரு முக்கியமான சென்டர் கூட நடிச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நிறைய பேர் தெரியாது நான் வந்து கோபுரத்தை ஊரில் வந்திருக்கான் ஊரில் இருந்து அருணாங்கிலேருந்து இன்னும் போவேன் இப்போ போனேன் பத்து வீட்டில் இருப்பான் டெய்லி அவன் படுத்து வீட்டில் இருக்கான் சிவாண்ணா அவன் தான் தம்பி ஸோ பிரபு தம்பி அறியப்பட்ட கோபி பின்னாடி நீனண்ணா கோபி நீப்போட நான் வந்து ரொம்ப டக்குன்னு ஆக்டிஸ்டாகிகிட்ட துசி ஆனால் அவன் இன்னும் வரணும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இப்போ வந்து ஏன்னா டிவிசில் போயிட்டுருக்காப்புல திரைப்படங்களில் நிறையா பணம் நடிக்கணும் எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷம் அதனால் இன்னும் நிறையா பணம் தம்பி உண்மையான தம்பி சரியா ஓகே அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஏதாவது தவறா பீசன் பத்திரிக்கையாளர்கள் நண்பர்கள் மன்னிச்சுங்க தேங்க்யூ